ஹலோ தல தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சோசியல் மீடியாவில் ஒரு ஃபேன் வாரே போய்கிட்டு இருக்குங்க. கோட்டா மங்காத்தாவா, மங்காத்தாவா கோட்டா, தலையா தளபதியா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. களி வேறு லெவலில் வந்து ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு படமும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வெங்கட் பிரபு அவர்களோட படம் தான். மங்காத்தாதாயா எங்கள் இதில் கெத்து அப்படின்னு அங்கிட்டு தலை ஃபேன்ஸ் சொல்ல, கோட்டுதாயா இங்கே கெத்து அப்படின்னு இங்கிட்டு தளபதி ஃபேன்ஸ் சொல்ல, கடைசியில் எதுதான் கெத்து அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தலை தளபதி ஃபேன்ஸ் நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலை தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே நான் ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Mankatha வந்து ரிலீஸ் ஆன டைம் அப்படின்றது வேற, கோட் படம் ரிலீஸ் ஆன டைம் அப்படின்றது வேற. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Mankatha படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 2011 வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு மேலே ஆச்சு அந்த ஒரு படம் அப்படின்றது ரிலீஸ் ஆகி. ஆனால் இன்னும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மங்காத்தாவா கோட்டா அப்படின்னு சண்டை போட்டுட்ருக்கீங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. கோட் படம் அப்படின்றது இந்த ஒரு டெக்னாலஜிக்கு தகுந்தாப்புல இந்த ஒரு நாலேஜுக்கு ஏஐ முறையெல்லாம் பயன்படுத்தி வேறு லெவலில் வந்து எடுத்திருந்தாங்க. பட் Mankatha படம் அந்த மாதிரி வந்துருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்போ இருந்த டெக்னாலஜிக்கு அப்போ இருந்த விஷுவலுக்கு அப்படி ஒரு படத்தை வந்து அவர் கொடுத்துருந்தாரு. பட் தல அஜித் அவர்களோட 50வது படம் அப்படின்றதுனால மங்காத்தாவை வச்சு செஞ்சுருந்தார். அந்த யுவனோட பிஜிஎம்மாக இருக்கட்டும், அவர் டைரக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்கா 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 மாசாக இருந்துச்சு. கோட் படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு இப்போ இருக்கிற ஏஐ விஷுவல் முறையெல்லாம் பயன்படுத்தி இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுத்த ஒரு படம். இந்த ஒரு படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இல்லவே இல்லை தான். பட் பார்த்தீங்க அப்படின்னா படம் பக்கா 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 மாஸ். பட் இந்த ஒரு படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் வந்து தேவைப்பட்டிருக்குங்க. அந்த தலை தோனி அவர்களோட ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனோட கேமியோவாக இருக்கட்டும், தல அஜித் அவர்களோட அந்த பிஜிஎம்மாக இருக்கட்டும், அவரோட நீ யார் ஃபேன் அப்படின்னு கேட்குறப்ப அந்த ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க, அந்த ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு படத்துக்கு கோட் படத்துக்கு வந்து தேவைப்பட்டிருக்கு. பட் Mankatha படத்துக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதுவுமே கிடையாதுங்க. சோலோவாக அடித்து தூக்கி துவம்சம் பண்ண ஒரு படம். இந்த ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு படமுமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தாங்க அவர் எடுத்திருக்காரு. மங்காத்தாவுக்கு கொடுத்த அந்த ஃபுல் எஃபெக்ட் இதில் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி தாங்க. மங்காத்தாவில் அஜித் அவர்களோட வில்லத்தனமான நடிப்பு, goat படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வில்லத்தனமான ஒரு நடிப்பை விஜய் அவர்களும் வெளிப்படுத்தியிருந்தார். இளைய தளபதி விஜய் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறித்தனமாக அந்த ஒரு வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இரண்டு படங்களுமே ஒரு ஒரு தராசில் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சமமான எடையை தாங்க கொடுக்கும், அதில் மாற்றமே கிடையாது. பட் அந்த டெக்னாலஜிக்கு அப்போ இருந்த இதுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா Mankatha பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுது. இவ்வளோ டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்திட்டு தான் Mankatha அப்பயே 1000 கோடி அடிச்சிருக்குங்க, 1000 கோடி அடிச்சிருக்கும். ஓகே, தல தளபதி ஃபேன்ஸ், உங்களுக்கு எந்த படம் பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ALL iN ONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mankatha படம் அப்படின்னா மங்காத்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Goat படம் அப்படின்னா கோட்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட் அதிகமாக வருது அப்படின்றத நம்ம வந்து பார்த்து அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். Thank you all, thank you.